தங்கத் தையல் நாயகியின் தன்னிகரில்லா கோவிலிலே அங்காரகனாய் வீற்றிருந்து அருளை வழங்கும் திருவுருவே மங்களகாரகன் என உன்னை மக்கள் வணங்கி போற்றிடுவார்! மங்கள ஓசை எங்களது மனையில் கேட்க அருள்வாயே! சாதகம் தனிலே லக்னத்தில் தகுந்த இரண்டு ஏழெட்டில் ஆதரவளிக்கும் பனிரெண்டில் அங்காரகன் நீ வீற்றிருந்தால் தோதாய் தோஷம் என்பார்கள்! சுகங்கள் கிடைப்பதும் அரிதாகும்! பாதகம் அகலச் செய்வாயே! பணிந்தேன் நீயும் அருள்வாயே! தங்கத் தையல் நாயகியின் தன்னிகரில்லா கோவிலிலே அங்காரகனாய் வீற்றிருந்து அருளை வழங்கும் திருவுருவே.